நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்ல வர செய்தியை இந்த வீடியோவின் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க அப்படின்னு கூட இதை எடுத்துக்கலாம். சில பேருக்கு பிரபஞ்சம் இந்த வீடியோவின் மூலமாக ஒரு செய்தியை சொல்ல நினைக்கிறது. அது என்ன? இந்த நாலு விஷயத்தை உங்களுடைய மனதிற்குள்ளாக நீங்கள் வச்சுக்கவே கூடாது. நிறைய நல்லவர்கள், நிறைய நல்ல மனிதர்கள் தீங்கு நினைக்க மாட்டாங்க, மற்றவங்களுக்கு கெட்டதை நினைக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நெகட்டிவாக நடந்துக்கிட்டே இருக்கும். இது ஏன்? நிறைய பேர் வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நான் எப்படியாவது மாற்றிவிட முடியாதா, என்னுடைய வாழ்க்கையில் நான் நினைக்கக்கூடிய ஒரு இடத்தை நான் அடைந்து விட முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இன்றைக்கி மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் நிறைய விஷயங்கள் வேலை செய்கிறது கிடையாது. இதற்கான காரணம் என்ன? இந்த ரெண்டுக்குமே காரணம் ஒன்று தான். இந்த நாலு விஷயத்தை அவங்க மனசுக்குள்ளே வச்சிருக்கிறது தான் அதற்கான காரணம். இது உங்களுடைய மனதிற்குள்ளாக இருக்கும் வரைக்கும் நீங்கள் பல முயற்சிகளை உங்களுடைய நன்மைக்காக, மற்றவர்களுடைய நன்மைக்காக, உங்களுடைய மேம்பாட்டுக்காக நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் பெரும்பாலும் நம்மளை சுற்றி எந்த மாற்றமும் ஏற்படாது. நம்ம நிறைய தவறுகள் செய்து கொண்டே இருப்போம். அந்த தவறுகள் காரணமாக இந்த நாலு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படியோ தெரிஞ்சோ தெரியாமையோ உங்களுக்குள்ளே வந்துடும். அது உங்களுடைய வாழ்க்கையை ரன் பண்ண ஆரம்பிக்கும், ரொம்ப மோசமாக, ரொம்ப நெகட்டிவாக. அது என்ன, அது எப்படி சரி பண்ணுறது, அதற்கான மெத்தட் என்ன, அதற்கான ஒரு மிகச்சிறந்த கருவியை நான் இந்த வீடியோவின் மூலமாக நான் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதை பற்றின தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோவை பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய செய்தியை கூர்ந்து கவனியுங்கள். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடாத அந்த நாலு விஷயம் என்னென்ன? முதலாவது வருத்தம், ரிக்ரெட். வருத்தம் இல்லாமல் ஒரு மனிதனால் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. ப்ராக்டிக்கலாக நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிற இந்த வாழ்க்கையில் நம்ம நிறைய தவறு செய்கிறோம், மிஸ்டேக்ஸ் பண்ணுறோம். கண்டிப்பாக நம்ம செஞ்ச ஒரு தவறை தவறை நினச்சி நம்ம வருத்தப்படுவோம். இது தவிர்க்க முடியாது. ஆனால் சில நபர்களுக்கு பெரிய வருத்தம் இருக்கும். அந்த வருத்தத்தை அவங்களால அவாய்ட் பண்ண முடியாது, ஆனால் மாற்ற முடியும். வருத்தமே இல்லாத ஒரு நிலைக்கு நீங்கள் வர முடியும். எப்படி வர்றது? நான் பின்னாடி அதை பற்றி விளக்கம் கொடுக்குறேன். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடாத அந்த ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா ஏக்கம். ஏக்கம் அப்படின்னா என்ன? ச்சே, இவங்க நல்லா இருக்காங்க, இவங்க இந்த நிலையில் இருக்கிறாங்க, நான் இல்லையே, நான் விரும்புகிற விஷயம் எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ளே வச்சிருக்கிற ஒரு ஏக்கம். அடுத்தது மூன்றாவதாக உங்களுடைய மனதிற்குள்ளாக இருக்கக்கூடாத விஷயம் என்ன? விரக்தி. விரக்தினா என்ன? நீங்கள் நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க, நிறைய முயற்சிகளை எடுக்கிறீங்க, நிறைய விஷயங்கள் தவறாக போய்கொண்டே இருக்கிறது, சரியாக ஒத்து வரவே மாட்டேங்குது, கிளிக்காகவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய ஒரு உச்சத்தில் உங்களுக்கு ஒரு கோபம் வரும் பார்த்தீங்களா? அதுதான் விரக்தி.
இது எப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நெகட்டிவாக அவங்கள வழி நடத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு நம்ம எப்படியாவது முன்னேறிவிட முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு பலரும் நிறைய முயற்சிகளை இன்றைக்கி எடுக்கிறாங்க. ஒரு தொழில் தொடங்குறதாகட்டும், ஒரு புது ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதாகட்டும், வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான ஏதாவது ஒரு விஷயத்தை செய்கிறதாகட்டும், ஏதோ ஒரு விஷயத்தில் ஈடுபடுறாங்க. அப்படி அவர்கள் ஈடுபடும் போது என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. அந்த விஷயத்தை அவர்கள் சரியாக செய்யாமல் தவறாக செய்து விடுகிறார்கள். எப்படி? ஒரு தொழிலை தொடங்குறதுக்கு பேசிக்காக எல்லாருக்கும் என்ன தெரியுமோ அந்த பேசிக்கான நாலேஜை வச்சு ஒரு தொழிலை தொடங்கி அதுக்கப்புறம் அதில் வரக்கூடிய சிக்கல்கள், சவால்கள் எல்லாத்தையும் சமாளித்து அடி வாங்கி உதம் வாங்கி கஷ்டப்பட்டு இப்படியே போய்கிட்டே இருக்கும்போது என்னடா அது எனக்கு எதுவுமே கிளிக் ஆக மாட்டேங்குது, எனக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விரக்தி ஏற்படும். ஒரு விரக்தி ஏற்படும். முதல் விஷயம் உள்ளே வந்துருச்சுங்களா? இப்படியே கொஞ்ச நாள் பயணிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கை எங்கே போகுது, எப்படி போய்கிட்டு இருக்கு, நம்மளை சுற்றி என்ன நடக்குது, நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு தெரியாத அளவுக்கு நமக்கு இந்த காய்ச்சல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்ம காய்ச்சல் வந்துருச்சுன்னா வீட்டில் இருந்து கிளம்பி ஹாஸ்பிட்டல் போவோம், ஹாஸ்பிட்டல் கிளினிக் போயிட்டு நம்ம திரும்ப வீட்டுக்கு வருவோம். ஆனால் நம்ம போயிட்டு வந்திருப்போம், நமக்கு நல்லா தெரியும். ஆனால் நம்ம லைவாக நம்ம அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போமா? நம்ம நார்மலாக இருக்கும்போது போகிற மாதிரி வர்ற மாதிரி நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போமா? பண்ணியிருக்க மாட்டோம். அந்த மாதிரி காய்ச்சல் வந்த மோட்லேயே நிறைய பேருடைய லைஃப் வந்து ஆப்ரேட் ஆகிட்டே இருக்கும். நிறைய பேர் போவாங்க வருவாங்க, ஏதோ வாழ்க்கை வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் என்ன ஓடுது, என்ன நடக்குது, எதை நோக்கி நாம் ஓடிக்கிட்டு இருக்கிறோம் நிறைய பேருக்கு தெரியாது. இப்படி காய்ச்சல் வந்தவங்க மாதிரி நிறைய பேர் ஓட ஆரம்பிப்பாங்க. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் பார்க்கும்போது நம்ம கூட படித்தவங்க, நம்ம சொந்தக்காரங்க, நமக்கு தெரிஞ்சவங்க, நம்மளுடைய ஃப்ரெண்டு அல்லது வேற ஒரு நபர், ஒரு காலத்தில் நம்ம பார்க்கும்போது நம்மளை விட திறமை குறைவாக இருந்த ஒரு நபராக அந்த நபர் இருக்கலாம். அப்படி பார்க்கும்போது ச்சே, இவங்கெல்லாம் நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்களே, எனக்கு இன்னும் வரலையே, எனக்கு இன்னும் நடக்கலையே, நான் செய்கிற விஷயம் எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கம் உள்ளே வர ஆரம்பிக்கும். இப்போது அடுத்த விஷயம் உள்ளுக்குள்ளே வந்துருச்சுங்களா? இப்படியே வாழ்க்கை இந்த விரக்தியிலையும் ஏக்கத்துலேயும் போய்கிட்டே இருக்கும்போது நமக்குள்ள ஒரு கட்டத்தில் வருத்தம் ஏற்பட ஆரம்பிக்கும். என்னடா நம்ம வாழ்க்கை இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், நம்ம வீணடிச்சிட்டோமே, நம்ம தொழில் தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கோர்ஸை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளே நம்ம என்ட்ரு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையை வீணடிச்சிட்டோமே, நம்ம செயல்படலையே, நம்ம தப்பாக பண்ணிட்டோமே, நம்ம சரியாக பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு வருத்தம் நமக்குள்ளே வர ஆரம்பிக்கும். இப்போ மூன்றாவது விஷயம் உள்ளே வந்துருச்சுங்களா? அடுத்தது நாலாவதாக இன்னொரு மோசமான விஷயம் ஒன்று இருக்குது, குற்ற உணர்வு.
நம்ம வாழ்க்கையில் நம்ம நம்மளை மேம்படுத்துறதுக்காக எடுத்த ஒவ்வொரு முயற்சியிலையும் நம்ம சக்ஸஸே பண்ணலையே, எதுவுமே கிளிக் ஆகவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த உச்சத்தில் அந்த விரக்தியில் இருந்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம அன்றைக்கி ரிஸ்க் எடுத்திருக்க கூடாதோ, நம்ம இதை செஞ்சுருக்க கூடாதோ அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வு. இது ஒன்று ஒரு வகை. இன்னொரு வகை குற்ற உணர்வு இருக்கிறது. என்ன அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம், ஆனால் அதை நம்ம குறைச்சி மதிப்பிடுறோம், குறைச்சி நம்ம எடை போடுறோம். அதற்கான காரணம் குற்ற உணர்வு. ஒருவேளை நம்ம இதை அதிகமாக மதிப்பிடுவதன் மூலமாக நம்ம மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சிருவோமோ, ஒரு தீங்கு செஞ்சிருவோமோ, ஒரு கெட்டது செஞ்சிருவோமோ, நெகட்டிவாக ஏதாச்சும் போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்ற உணர்வை நம்ம வாலண்டியராக முன்னாடியே ஏற்படுத்திக்கிறோம். மிஸ்டர் பீன்ஸ் ஹாலிடே அப்படின்னு ஒரு படம், ஒரு இங்கிலீஷ் படம், சூப்பரான ஒரு காமெடி படம். வாய்ப்பு கிடைச்சா பாருங்கள், நல்லாயிருக்கும். அந்த படத்தில் வந்து ஒரு காட்சி வரும். மிஸ்டர் பீன் வந்து பெரும்பாலானவர்களுக்கு தெரியும், ரொம்ப காமெடியாக அவருடைய படக்காட்சிகள் எல்லாமே இருக்கும். அவர் வந்து நைட்டில் கார் ஓட்டிக்கிட்டே இருப்பார். தூக்கம் வந்துடும். அந்த தூக்கத்தை தவிர்க்கிறதுக்கு அவர் என்னெல்லாமோ முயற்சி பண்ணுவார். இப்படி அடிச்சுக்குவார், கண்ணங்கண்ணமாக அடிச்சுக்குவார், கிள்ளிக்குவார், கடிச்சுக்குவார், அவருடைய கையை கடிப்பார், இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஆனாலும் தூங்கிக்கிட்டே இருப்பார். அதுக்கப்புறம் இந்த தீக்குச்சி எடுத்து கண்ணில் அப்படியே சொருகி வச்சுக்குவார். இப்படி கண்ணு கண்கள் வந்து மூடாமல் இருக்கிற மாதிரி, சொருகாமல் இருக்கிற மாதிரி இப்படியே போயிட்டே இருப்பார். ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிடுவார் அப்படின்னா, எதுவுமே அவருடைய தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது. சிகரெட் லைட்டர் எடுத்து, சிகரெட் வந்து காரில் வந்து பற்ற வைக்கிறதுக்கான அந்த இது இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்து அப்படியே வந்து கையில் சூடு வச்சுக்குவார். இன்றைக்கி நிறைய பேர் அப்படி தான் சூடு வச்சுக்கிறாங்க. நிறைய பேர் தங்களை காயப்படுத்திக்கிறார்கள். நிறைய பேர் அந்த குற்ற உணர்வை தங்களுக்குள் வாலண்டியராக முன்கூட்டியே ஏற்படுத்திக்கிறாங்க. ஐயோ இப்படி பண்ணிடக்கூடாது, நம்ம அப்படி செஞ்சிடக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே அதை நம்ம உள்ளே கொண்டு வந்துட்டோம்னா நம்ம அப்படி செய்ய மாட்டோம்ல. முன்கூட்டியே நம்ம நம்மளை காயப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு தவறு செய்ய மாட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தன்னைத்தானே காயப்படுத்திக்கிறார்கள். இது ஒரு குற்ற உணர்வு தான். நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கொள்கையில் நீங்கள் நேர்மையாக இருக்கீங்க, கரெக்டாக இருக்கீங்க, ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்னா தவறு செய்ய மாட்டீங்க. தவறு நேர்ந்தாலும் அதை சரி செய்து விடுவீர்கள். தவறு நேர்வதற்கான வாய்ப்பு ஏற்படும் போது உங்களுக்கு உங்களுடைய மைண்ட் அலர்ட் கொடுக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதற்காக உங்களை காயப்படுத்திக்கணும், குற்ற உணர்வை ஏற்படுத்திக்கணும்னு அவசியம் கிடையாது. தயவு செய்து இந்த நான்கு குணங்களை உங்களுக்குள் வைத்து கொள்ளாதீர்கள். நிறைய பேரை ரொம்ப நெகட்டிவாக அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றி கொண்டு இருக்கிற நான்கு முக்கியமான விஷயம் இதுதான். நிறைய நல்லவர்களாக இருப்பாங்க, ரொம்ப நல்லது நினைப்பாங்க. ஆனால் இந்த நான்கு விதமான கெட்ட விஷயங்கள் அவர்களுக்கு அவர்களே தீங்கிழைக்கக்கூடிய ஒரு கெட்ட விஷயத்தை உள்ளுக்குள்ளே வச்சிருக்கிறதுனால நிறைய விஷயங்களை மோசமாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதனால தான் நிறைய நல்லவங்க கஷ்டப்படுறாங்க. இதனால தான் நிறைய பேர் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும், வாழ்க்கையை மாற்றணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. எதுவுமே நடக்கிறது கிடையாது. காரணம் என்னென்னா, இதை உள்ளுக்குள்ளே வச்சுருக்காங்க. ஏற்கனவே நான் இதை பற்றின ஒரு பதிவு போட்டிருக்கேன். உங்களுக்குள்ளே எதை வச்சுருக்கீங்களோ அதைத்தான் நீங்கள் வெளியே மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்களே தவிர நீங்கள் வெளியே கேட்குற விஷயத்தை கிடையாது. அப்போது நீங்கள் வெளியே கேட்குற விஷயம் எதற்கு? உள்ளுக்குள்ளே அதை உருவாக்குறதுக்கு தான். ஆனால் நிறைய பேருக்குள்ளே உருவாகிறதே கிடையாது. ஏன்? ஒரு டம்ளரில் ஏற்கனவே ஃபுல்லாக டீ வச்சுருக்கீங்க. அதுக்கு மேலே நீங்கள் வேறு ஒரு விஷயத்தை ஊற்ற முயற்சி பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு அந்த டீயை அல்லது அதில் என்ன இருக்கோ அதை கீழே ஊற்றிட்டு, அல்லது ஒரு குண்டாவில் ஊற்றி வச்சுட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் அந்த டம்ளரில் எதை நிரப்பணும்னு நினைக்கிறீங்களோ அதை நிரப்புங்க. உங்களால் அதை நிரப்ப முடியும். உள்ளுக்குள்ளே ஏற்கனவே ஒன்று வச்சுட்டு நிரப்ப முயற்சி பண்ணிங்கன்னா அது சாத்தியம் இல்லை. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போது நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். இந்த வருத்தம் இல்லாமல் ஒரு நபரால் வாழ முடியாது, ஆனால் அதை மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்படி செய்கிறது? ஒரு நபர் இருக்கிறார். அந்த நபர் வந்து நிறையா ஃபெயிலாக இருக்கலாம், லாஸ் பண்ணியிருக்கலாம், வாட்டவர், நிறையா மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கலாம். அதனுடைய வருத்தம் நமக்குள்ளே கண்டிப்பாக இருக்கும். இது ப்ராக்டிக்கலாக வருத்தம் இல்லாமல்லாம் இருக்க முடியாது. ஆனால் அந்த வருத்தத்தை நீங்கள் மாற்றி அமைக்க முடியும். எப்படி மாற்றுவது? நீங்கள் எவ்வளோ பெரிய நிலையில் நீங்கள் கீழான ஒரு நிலைக்கு போயிருந்தாலும், லாஸ் ஆகி இருந்தாலும், நஷ்டம் ஏற்பட்டு இருந்தாலும், ஃபெயிலியராக இருந்தாலும், அதை மாற்றுற மாதிரி ஒரு நல்ல நிலைமைக்கு நீங்கள் வரணும். அதை வந்துட்டீங்க, அதை செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப் மிகப்பெரிய அளவுக்கு உயர்ந்துடும். அப்போ நீங்கள் அந்த ஒரு உயர்வான நிலையிலிருந்து உங்களுடைய ஃபெயிலியர்ஸை, உங்களுடைய தோல்விகளை, உங்களுடைய நீங்கள் சந்தித்த அந்த சவால்களை, உங்களுக்கு சாதகம் இல்லாத சூழ்நிலைகளை, உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இல்லாத மனிதர்களை, இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு விஷயம் தோணும், நல்ல வேளை அன்னைக்கு நான் இதெல்லாம் முயற்சி பண்ணினேன், ஃபெயில் ஆயிடுச்சு, எனக்கு கிடைக்கல. ஒருவேளை கிடைச்சிருந்தா இன்றைக்கி நான் இருக்கிற இந்த நல்ல இடத்துக்கு என்னால் வந்திருக்க முடியாது அப்படின்னு உங்களுக்கு தோணும். பார்த்தீங்களா? அந்த நிலை உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா உங்கள் லைஃப்பை நீங்கள் மாற்றிடுவீங்க. ரிக்ரெட்டை மற மறந்துடுவீங்க. உங்களுக்குள்ளே ரிக்ரெட் இருக்காது, உங்களுக்குள்ளே அந்த வருத்தம் இருக்காது, அது மாறி போய்விடும், அது மறந்து விடும். அந்த அளவுக்கு நீங்கள் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும். இந்த நாலு விஷயம் உங்களுடைய மனதிற்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது, வரும். மாற்ற வேண்டியது உங்களுடைய கடமை, உங்களுடைய பொறுப்பு. இதுதான் பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிற செய்தி.
பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பற்றி நான் நிறைய பேர்த்து கூட பேசும்போது நிறைய பேர் பலவிதமான கேள்விகளை கேட்டாலும் அந்த கேள்விகளுக்கு நான் ஒரே மாதிரியான பதில்களை வேறு வேறு ஃபார்மேட்டில் தொடர்ச்சியாக ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே ஒரு மூணு தடவை நாலு தடவை நிறைய பேருக்கு சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்படி ஏற்படுகிறது என்றால் நான் அதை அடையாளமாக எடுத்துக்கொள்வேன். இந்த செய்தி நிறைய பேருக்கு தேவைப்படுது, பிரபஞ்சம் இந்த செய்தியை நீ ஒரு வீடியோவாக போடு அப்படின்னு சொல்கிறதா நான் எடுத்துக்குவேன். அதன்படி நான் அந்த வீடியோவை ஒரு கான்டென்ட்டை நான் உருவாக்கிடுவேன் எபிக் லைஃப் சேனலில். அப்படி உருவாக்கப்பட்ட ஒரு கண்டென்ட்டு தான் இந்த வீடியோ. இப்போது இதை எப்படி மாற்றுறது? இது ஒரு பெரிய பார்ட். இது வரைக்கும் என்ன நடந்துச்சு, என்ன நடக்குது, அதனுடைய விளைவு என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். ப்ராக்டிக்கலாக இதை எப்படி மாற்றுறது? முதல் விஷயம், நீங்கள் தெளிவாக ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும், ஒரு விரக்தி வருது, அதற்கப்புறம் ஒரு ஏக்கம் வருது, அதற்கப்புறம் உங்களுக்குள்ளே வந்து ஒரு வருத்தம் ஏற்படுகிறது, அதற்கு பிறகு குற்ற உணர்வு ஏற்படுகிறது. இந்த பேட்டர்னை, இந்த லூப்பை உடைக்கிறது எப்படி? ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய மனம் இருக்கிறது அல்லவா, உங்களுடைய ஓன் மைண்ட். இந்த மனம் என்பது நீங்கள் எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, அதை செய்கிறதுக்கும் அடையிறதுக்கும் தேவையான அறிவையும் பக்குவத்தையும் அனுபவத்தையும் திறனையும் கொண்டிருப்பது அல்ல, அது போதுமானதல்ல. இது புரிஞ்சுக்கோங்க. அப்போ ஒவ்வொரு தடவை உங்களுக்குள்ள ஒரு புது யோசனை வரும்போது நீங்கள் ஒரு டெசிஷன் எடுக்கணும், ஒரு புது புதுசாக ஒரு முடிவு எடுக்கணும். ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் தொடங்க போகிறேன், நான் இந்த ஒரு பிஸ்னஸ் தொடங்க போகிறேன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துருச்சு அப்படின்னா, முதல் உங்கள் மைண்டுக்குள்ளே இந்த கருத்து பதிவாகணும். உங்களுக்குள்ளே நீங்கள் சொல்லிக்கணும், ஞாபகம் வரணும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கருத்து உங்களுக்கு ஞாபகம் வரணும். என்ன வரணும்? உடனடியாக உங்களுடைய மனதிற்குள்ளாக தோன்றுகிற யோசனைகளும் எண்ணங்களும் போதுமானதல்ல. நீங்கள் இதை கற்றுக்கணும், ரீசர்ச் பண்ணணும், டிஸ்கஸ் பண்ணணும், இதை ஐடியேட் பண்ணணும், இதை வேலிடேட் பண்ணணும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதை பற்றி தெரிஞ்ச ஒரு நபர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். நான் இப்படி ஒரு ஐடியா வச்சுருக்கேன், உங்களுடைய கருத்து என்ன? எல்லாத்துக்கிட்டையும் போய் கேட்டுறாதீங்க. நான் சொல்கிறது, இப்போ நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா அந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற நபரோ, அந்த தொழிலை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நபரோ, அவர்கிட்ட போயிட்டு ஐடியாவை சொல்லுங்கள். அவர் ஒன்று உங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய நபராக இருக்கலாம், அல்லது ரொம்ப நெருக்கமான நபராக இல்லாமல் இருப்பது நல்லது.
ஏன்னு உங்களுக்கே தெரியும். அதை ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது இதில் என்னென்ன சிக்கல் வரும், நீங்கள் என்னென்ன விஷயங்கள் யோசிக்கிறீங்க, எதெல்லாம் நீங்கள் யோசிக்க தவறிட்டீங்க அப்படின்னு உங்களுடைய மைண்டை எக்ஸ்பேண்ட் பண்ணுவார். உங்களுடைய வேலை என்ன தெரியுங்களா? உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறீங்க, ஒரு இலக்கை வச்சுருக்கீங்க. அந்த இலக்கை அடையிறதுக்கு உங்களுடைய மனம், அறிவு, புத்தி, உங்களுடைய ஸ்கில்ஸ் இது போதுமானதல்ல. எப்படி நான் சொல்கிறேன் நீங்கள் கேட்கலாம். அது போதுமானதாக இருந்திருந்தால் இந்நேரம் நீங்கள் அந்த இலக்கை அடைஞ்சிருப்பீங்க, கரெக்டுங்களா? அப்போ ஏன் என்னால் அந்த இலக்கை அடைய முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா அது போதுமானதல்ல. இதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அறிவு, உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கான்டெக்ஸ்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. இது உங்களுடைய இலக்கை அடையிறதுக்கு போதுமானதல்ல. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இதை விரிவடைய செய்ய வேண்டும், மைண்டை எக்ஸ்பேண்ட் பண்ணணும். இப்போ மைண்டை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு முறை உங்களுக்கு ஒரு யோசனை வரும்போதும் நீங்கள் இதை பின்பற்ற வேண்டும், ஞாபகப்படுத்தி கொள்ள வேண்டும். உடனடியாக என்னுடைய மனதிற்குள்ளாக வரக்கூடிய யோசனை ஏற்கனவே எனக்கு உருவாகி இருக்கிற அந்த மைண்டிலிருந்து தான் வருது, அந்த கான்டெக்ஸ்ட்லேருந்து தான் வருது, அது போதுமானதல்ல. இப்போ நான் இதை பற்றி ஸ்டடி பண்ணணும், லேர்ன் பண்ணணும், கற்றுக்கணும், ரீசர்ச் பண்ணணும், டிஸ்கஸ் பண்ணணும், ஐடியேட் பண்ணணும், வேல்யூட் வேல்யூவேட் பண்ணணும். இதெல்லாம் பண்ணினீங்கன்னா உங்களுடைய மைண்ட் எக்ஸ்பேன்ஷன் நடக்கும். உங்களுடைய மைண்ட் எக்ஸ்பேன்ஷன் நடக்கும். ஸோ எடுத்த உடனே ஒரு முடிவை எடுத்துடாமல் இதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுக்க முயற்சி பண்ணலாம். இது ஒன்று. ரெண்டாவது, உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான வேல்யூஸ் என்ன, முக்கியமான மதிப்புகள் என்ன, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற உங்களுடைய ஓன் வேல்யூஸ். நிறைய பேருக்கு வந்து அவர்களுடைய உன் அவங்களுக்குள்ள உண்மையாகவே என்ன மதிப்புகள் இருக்குது, என்ன வேல்யூ, எதை அதிகமாக வேல்யூ பண்ணுறாங்க, மதிப்பு மிக்க விஷயங்கள் எது அப்படிங்கிறத மறந்து போய் புகுத்தப்பட்ட நிறைய விஷயங்களை தான் மதிப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே உங்களுக்கு உண்மையான சாட்டிஸ்ஃபேக்ஷன், உண்மையான ஒரு ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான ஒரு உத்வேகம், படைப்பாற்றல் திறனை எது மேம்படுத்துதோ அந்த விஷயம் உங்களுக்குள்ளே இருக்குது. அதை நீங்கள் வந்து வெளிக்கொணரணும், வெளிப்படுத்தணும். ஃபஸ்ட்டு அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இதுதான் உங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதை எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது? உங்களுக்காக ஒரு கருவி, ஒரு டூல் உருவாக்கி இருக்கேன். சாட் ஜிபிடியில் ஒரு தனியாக ஒரு கஸ்டம் ஜிபிடி உருவாக்கியிருக்கேன். இதுக்குள்ளே நீங்கள் போயிட்டு இதோடு நீங்கள் டிஸ்கஸ் பண்ணினீங்க அப்படின்னா, இது கேட்குற கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொன்னீங்க அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான மதிப்புகளை அது உங்களுக்கு சம்மரியாக கொடுக்கும். அவ்வளோதான். ஸோ அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய வேல்யூ என்ன, ஒரு விஷயம் நீங்கள் பண்ணலாம் ஒரு விஷயம் நீங்கள் பண்ணலாம் நீங்கள் சாட் ஜிபிடியில் போங்க, உங்களுடைய மதிப்பு என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு போய் அந்த கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லி அது கொடுக்குற சம்மரி அப்படியே காப்பி பண்ணி நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோனுடைய கமெண்ட்டுக்கு கீழே நீங்கள் அதை பேஸ்ட் பண்ணலாம். தொடர்ச்சியாக பயணிப்போம். தயவு செய்து இந்த நான்கு விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து விடுங்கள். இதை நம்ம நமக்குள்ளே வச்சிருக்கிறதுனால தான் திரும்ப திரும்ப நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்காமல் பழைய விஷயம் திரும்ப திரும்ப நடந்துக்கிட்டே இருக்குது. நல்லவர்கள் கஷ்டப்படுகிறார்கள், அவர்களுடைய வாழ்க்கை வீணாகி கொண்டிருக்கிறது. இது எல்லாம் மாற்றணும்னா இந்த நாலு விஷயத்தை எராடிகேட் பண்ணணும், மாற்றணும். உங்களுடைய மனதை விட்டு அகற்ற வேண்டும். அதை செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கை செழிப்பாகும். தொடர்ச்சியாக பயணிப்போம். பிரபஞ்ச பேராற்றல் நம்மை வழிநடத்துவதாக. நன்றி.